அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் வக்கரமானால் அதனுடைய பலன் வந்து பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குரு, சனி, செவ்வாய் இவங்களோட வக்கரம் பார்த்தோம். அதே மாதிரி சுக்கிரனோட வக்கரத்தையும் பார்த்தோம். இவங்கெல்லாம் வக்கரமானால் இவங்களோட பலன் பொதுவாக எப்படி இருக்குது, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்றைக்கி புதன் வக்கரமானால் அதோட பலன் பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சூரியன் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு வக்கரம் கிடையாது, சந்திரனுக்கு வக்கரம் கிடையாது. ராகு மற்றும் கேது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வக்கரத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. குரு, சனி, செவ்வாய் இவங்க 3 பேரும் வக்கரமாகிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன்லேருந்து 5, 6, 7, 8, 9 இந்த இடத்துல வந்து இந்த குரு, சனி, செவ்வாய் இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க வக்கரத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி இந்த இடத்துல சூரியன் இருக்காருன்னு வைங்களேன், சூரியன்லேருந்து 5, 6, 7, 8, 9 இந்த இடத்துல வந்து குரு, சனி, செவ்வாய் இவங்க 3 பேர் இருந்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கிறாங்க அர்த்தம். இங்கே ஆரம்பம் 5ல் வந்து ஆரம்பம், 9ல் வந்து நிவர்த்தி. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுக்கு 5ல் ஆரம்பம், 9ல் நிவர்த்தி, அப்போ 6, 7, 8ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்ஃபார்மாக வக்கரத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். இதில் சூரியனுக்கு நேராக 7ஆம் இடத்துல வக்கரம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்போ உங்களுக்கு சுக்கிரனோட வக்கரத்தையும் நேற்று நம்ம பார்த்துட்டோம். சுக்கிரன் வந்து எப்படி வக்கரம் ஆவார் அப்படின்னாக்க, சுக்கிரன் வந்து சூரியன் பக்கத்தில் அப்படியே நெருங்கும் போது என்ன ஆவார்? அஸ்தங்கம் ஆவார். அந்த அஸ்தங்கம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வக்கரம் ஆவார். அந்த அஸ்தங்கம் ஆக போகிற நேரத்தில் வக்கரம் ஆவார். அதே மாதிரி சூரியனை விட்டு விலகி அந்த 48 டிகிரிக்குள்ளே விலகி போகிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் வக்கரம் ஆவார். மறுபடியும் சூரியனை நெருங்கி வர்றப்ப அந்த ஃபேமிலிக்குள்ளே சேர்ந்துக்குவார். ஆக மொத்தம் சுக்கிரனோட வக்கரம் எப்படி, சுக்கிரன் எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் வக்கரம் ஆவார் அப்படின்னாக்கா, சுக்கிரன் வந்து குறைஞ்சது ஒரு தோராயமாக சொல்ல போனாக்கா 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை வக்கரம் ஆவார். இல்லை அப்படின்னாக்கா 1.75 வருஷத்துக்கு ஒரு முறை வக்கரம் ஆவார். இல்லை அப்படின்னாக்கா 2 வருஷத்துக்கு ஒரு முறை இது வக்கரம் ஆவார். அவர் எவ்வளோ நாளைக்கு வக்கரத்தில் இருப்பார் அப்படின்னாக்கா 40லேருந்து 50 நாட்கள்.
இது வக்கரத்தில் இருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து 40 to 50 நாட்கள். அப்போ 40 நாள்லேருந்து 50 நாட்கள் வந்து வக்கரத்தில் இருப்பார். ஆனால் புதனோட வக்கரம் பார்த்தீங்கன்னா புதன் வந்து சூரியனை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாரு, ஒட்டியே சுற்றி வந்துட்டு இருக்கிறாரு. ஆக மொத்தம் புதன் வந்து சூரியனை விட்டு சூரியன்லேருந்து 28 டிகிரி தள்ளி போக முடியாது. புதன் வந்து இங்கே சூரியன் இருக்காருன்னு வைங்க, இங்கே புதன் இருக்கார், இங்கே சுக்கிரன். அப்போ புதன் வந்து 28 டிகிரிக்கு மேலே போக முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே 48 டிகிரிக்கு மேலே போக முடியாது சுக்கிரன். புதன் வந்து இங்கே 28 டிகிரிக்கு மேலே போக முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் வந்து அடிக்கடி அஸ்தங்கம், ஏன்னா அங்கே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறனால, யார் சூரியனை சுற்றி சுற்றி புதன் வந்துக்கிட்டே இருக்கிறனால அங்கே அடிக்கடி அஸ்தங்கம் ஆவார், அடிக்கடி வக்கரம் ஆவார். அதனால் புதன் வக்கரத்தையும் புதன் அஸ்தங்கத்தையும் கணக்கில் வச்சுக்க வேண்டியதில்லை. அந்த அஸ்தங்க தோஷமும் பெரிய லெவலில் வேலை செய்யாது. ஏன் அப்படி கேட்டிங்கனாக்கா நிறைய ஜாதகங்களில் பலன் எடுக்கிறப்ப பார்த்தாக்கா அது பெரிய அளவில் வித்தியாசம் வர்றது கிடையாது. இருந்தாலும் மூல நூல்கள்லாம் நம்மளுக்கு வக்கரத்தை பற்றி இருக்குது. அதனால் வந்து அதை நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பேசுவோம் அப்படின்றனால தான் நான் இன்றைக்கி இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆக மொத்தம் புதன் வந்து 28 டிகிரி சூரியன்லேருந்து விலகி போக முடியாது. அப்போ புதனுக்கு வந்து அடிக்கடி புதன் வந்து அடிக்கடி அஸ்தங்கமாவார், அடிக்கடி வக்கரமாவார். அதே மாதிரி எவ்வளோ எவ்வளோ நாட்கள் அப்படின்றது நம்ம சொன்னோம் இல்லைங்களா? சுக்கிரனுக்கு வந்து எவ்வளோ நாள் இது வக்கரத்தில் இருப்பார். அதே மாதிரி புதன் வந்து பார்த்திங்கனாக்கா வக்கரத்தில் அவர் அடிக்கடி ஆவார். அதே மாதிரி அஸ்தங்கமும் பார்த்திங்கனாக்கா அடிக்கடி ஆவார். இந்த புதனோட வக்கரத்தையும் சுக்கிரனோட வக்கரத்தையும் பார்த்திங்கனாக்கா பஞ்சாங்கத்தில் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம இங்கே போட்டோம் பாருங்கள், எதுக்கு குரு சனி செவ்வாய் இவங்க 3 பேருக்கு வந்து சூரியன்லேருந்து 5 7 5 6 7 8 9 இதில் இருந்தால் வக்ரம், 5 வந்து ஆரம்பம், 9 வந்து நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து புதனுக்கும் சுக்கிரனுக்கும் சொல்ல முடியாது. புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சாங்கத்தில் தான் நம்ம வந்து வக்ரம் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். ஆக மொத்தம் புதன் வந்து புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல அவர் வந்து ஒரு மாதிரியாக இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப கிரகங்களோட மிக நெருங்கி வர்றப்ப அவர் பாவத்தன்மை அடைவார், பாவத்தன்மை அடைவார். சுபகிரகங்கள் பக்கத்தில் ரொம்ப நெருங்கி வரப்ப பார்த்தீங்கன்னாக்கா சுபத்தன்மை அடைவார்.
அதே மாதிரி புதன் வந்து ராகு கேது கிட்ட இருந்தால் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு கெட்டு போக மாட்டார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ராகு கூடயோ இல்லை கேது கூடயோ புதன் இருக்கிறார் அப்படின்னாக்கா அந்த ராகுவோட பவரை வந்து பல மடங்கு வந்து புதன் வாங்கிக்கிட்டு அவர் வலிமையாயிருவார், அவர் ஸ்ட்ராங் ஆயிடுவார். தனித்த புதனாக இருந்தாக்கா அவர் சுபராயிருவார். தனித்த புதனாக இருந்தால் அவர் சுபகிரகம். அப்போ அவரோட பார்வையை பார்த்தீங்கன்னாக்கா சுபத்துவமான பார்வை. அப்போ புதன் வந்து எங்கே அவர் வந்து கெட்டு போகிறாரு அப்படின்னாக்கா, பாபகிரகங்கள் பக்கத்தில் நெருங்கி வர்றப்ப டிகிரி வைஸ் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவர் பாவத்தன்மையாக மாறிடுவார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல அவர் அசுபராக மாறிடுவார். புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேது இந்த மாதிரி இதெல்லாம் இருந்தால் கூட அங்கே அந்த அளவுக்கு கெட்டு போக மாட்டார். ராகு கூடயோ இல்லை கேது கூடயோ இருந்தால் அந்த அளவுக்கு கெட்டு போக மாட்டார். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீச்சம் ஆயிருந்தாலும், புதன் வந்து இங்கே நீச்சம் ஆயிருந்தாலும் மீனத்தில் தான் அவர் வந்து நீச்சம் ஆவார் இல்லைங்களா? அப்போ புதன் வந்து இங்கே மீனத்தில் நீச்சம் ஆயிருந்தாலும் அவர் வீட்டை தன் வீட்டை தானே பார்ப்பார். யார் வீட்டை பார்க்குறாரு? கன்னி வீடு தான் அவர் வீடு, கன்னி மிதுனம் அவர் வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நீச்சமானாக்கா இங்கே பார்க்குறாரு. அப்போ இங்கே வந்து பார்க்குறாரு அப்படின்னாவே உங்களுக்கு தன் வீட்டை தானே பார்க்குறப்ப அந்த வீடு வலிமை பெறும். அது இல்லாமல் கன்னி வீடு பார்த்திங்கன்னா எந்த வீட்டுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு பார்த்திங்கனாக்கா அந்த கன்னி வீட்டுக்கு இருக்குது. அது என்னது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மற்ற கிரகங்கள் மற்ற வீடுங்களில் இல்லாத சிறப்பு அப்படின்னா அந்த கன்னி வீட்டில் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இது மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா புதன் இந்த இடத்துல இருந்தால் அடையும். புதனுக்கு மூலத்திரிகோண வீடு இது, ஆட்சி உச்சம் எல்லாமே அது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இடத்துல புதன் இருந்தால் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அந்த டிகிரியை வச்சு பார்த்தப்ப நம்ம ஆட்சியில் இருக்கா, உச்சத்தில் இருக்கா, இல்லை மூலத்திரிகோணத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த வீட்டில் குரு வந்து இருக்காருன்னு வைங்க. இங்கே குரு உச்சமாக இருக்காரு. இங்கே குரு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி, இங்கே குரு வந்து ஆட்சி. அப்போ ஆட்சி ஒரு இடம், உச்சம் ஒரு இடம். அப்போ இங்கே வித்தியாசம் வருது பாருங்க, டிஃபர் ஆகாது. ஆனால் இந்த இடத்துல எல்லாமே ஒரே வீடு, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் எல்லாமே ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மூலத்திரிகோணம் ஆட்சி மட்டும்தான். அப்போ இங்கே உச்சம் இங்கே, அப்போ ரெண்டு பிரிஞ்சிருது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி வீடு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு.
ஆட்சி உச்சம், மூலத்திரிகோணம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல. அப்போ இங்கே புதன் நீச்சம் ஆனால் கூட அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா புதன் வந்து எந்த இடத்துலையும் பெரிய அளவில் கெட்டு போகிறதில்ல. அந்த பாவ கிரகங்கள் இப்போ ராகுவும் கேதும் பாவகிரகம் தான். பட் இருந்தாலும் ராகு கேதுக்கிட்ட கூட பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த அளவுக்கு பாதிப்பு அடையிறதில்ல. ஆனால் அவர் பாதிப்பு அடைகிற இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாவகிரகங்கள் இருக்காங்களா, மற்றவங்க இருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல அவர் ரொம்ப டிகிரி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருங்கி இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து அவரோட தன்மை மாறி போயிடும், பாவத்துவமாக மாறி போயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பொதுவாக வந்து புதனை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டால் புத்திசாலி, புதன்னாவே புத்திசாலி, அதி புத்திசாலி. புதன் என்றாலே அறிவு, அறிவு சார்ந்த, அறிவாலேயே எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா சாதிப்பாங்க. புதன் வந்து நார்மலாகவே அவர் நேர்கதியில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அவர் புத்திசாலி, அதி புத்திசாலி. அதே மாதிரி உங்களுக்கு அறிவு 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 சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி அறிவால் எல்லாத்தையும் சாதிக்கிறது, ஆழ்ந்த அறிவை நோக்கி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிந்தனையாக இருக்கட்டும், செயல்பாடாக இருக்கட்டும், எது ரொம்ப இதாக இருந்தாலும் ரொம்ப டெப்த்தில் போய் அவங்க எந்த ஒரு விஷயமும் அறிவு சார்ந்து பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். எதையும் அறிவால் சாதிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரி, இந்த புதன் வந்து வக்கரமானால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இயல்புக்கு மாறிய தன்மை, இயல்புக்கும் மாறான தன்மையில் இருக்கிறாரு அப்படின்னாக்கா அவர் எப்படி இருப்பார்? வக்கரமாகும்போது இயல்புக்கு மாறான தன்மை அப்படின்னா எதையும் மேலோட்டமாக, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்க, நேர்கதியில் இருக்கிற புதன் வந்து எதுவாக இருந்தாலும் டெப்த்தில் போய் அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. டெப்த்தில் போய் எல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப ஆழத்தில் போய் அவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் வக்கரமான குரு பார்த்தீங்கன்னா, சாரி, வக்கரமான புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலோட்டமாக தெரிஞ்சுக்குவாங்க. எல்லாமே வந்து அந்த மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்களோட எண்ணங்கள், அவங்களோட சிந்தனை எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க, தெரிஞ்சுக்கணுன்ட்டு போவாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க ஒரு நெகட்டிவான விஷயம் நடந்து மறுபடியும் பின்வாங்கிடுவாங்க. அவங்க எதுக்காக இப்படி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த வக்கரமான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலையும் அவசரம், அவசர முடிவு. அப்போ அந்த அவசர முடிவுனால பார்த்தீங்கன்னாக்கா உடனே ஆர்வமாக போய் ஒன்று பண்ணுறது, உடனே வந்து பின்வாங்கிறது, இதெல்லாம் இந்த அவசரம்.
நார்மலாக இருக்கிற புதன், அதாவது நேர்கதியில் இருக்கிற புதன் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நல்லா ஆழமாக வந்து திங்க் பண்ணுவார், ஆழமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வார். ஆனாலும் அந்த இடத்துல ஸ்பீடு இருக்கும். புதன்னாலே ஸ்பீடு தான். இப்போ புதன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கன்னியில் இருக்கிற புதன் வந்து கன்னி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படி இருப்பார்? கன்னியில் புதன் வந்து மெதுவாக இருந்தாலும் ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அவசரம் இருக்கும், ரொம்ப ஆழமாக இது பண்ணி ரொம்ப அவசரம் இருக்கும். ஆனால் இங்கே மிதுனத்தோட புதன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவசரம், எந்த ஒரு இதாக இருந்தாலும் டக்கு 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 டக்குன்னு பண்ணணும். பேச்சாக இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும், எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், சிந்தனை இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுறு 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 சுருன்னு இருக்கும். அப்படியே சுடுத்தண்ணில் நிற்க இருக்க மாதிரி தான் பர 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 பரன்னு இருப்பாங்க. யார்? மிதுனத்தில் இருக்கிற புதன். அப்போ இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிதானமாக இருப்பாங்க, ஆனால் ஸ்பீடாகவும் இருப்பாங்க. ஆனால் மிதுனத்தில் இருக்கிற ஸ்பீடு இங்கே இல்லை, கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் இது பண்ணுவாங்க. ஆக மொத்தம் அந்த நேர்கதியில் இருக்கிற புதன் வந்து கன்னி புதனுக்கும் மிதுன புதனுக்கும் வித்தியாசம் வந்து இது நேர்கதியில். வக்கரகதியில் அப்படின்னாவே உங்களுக்கு இயல்புக்கு மாறிய தன்மை அப்படின்னாவே உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பீடாயிரும், ஓவர் ஸ்பீடாயிரும். அந்த அவசரம் அப்படின்றனால உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ அந்த இடத்துல என்னது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆர்வமாக போய் ஒன்றில் போய் சேர்றது, உடனே வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே பின்வாங்கிடுறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நடக்கும். அதே மாதிரி இவங்க போய் ஏதோ காலேஜ்லேயோ இல்லை வேலையிலையோ போய் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே எங்கே அவங்க தங்கியிருக்கிறாங்களோ, இப்போ ரூமாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னாக்கா டக்கு டக்குன்னு அவங்க வந்து மாற்றுவாங்க. ரூம்ஸாக இருக்கட்டும் இல்லை வீடாக இருக்கட்டும், ஒன்று ஹாஸ்டல்லையே மாற்றுவாங்க, இல்லை வீடை மாற்றுவாங்க, இல்லை ரூமை சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் ஏதோ ஒரு சேஞ்ச் அங்கே இருக்கும். யாருக்கு? வக்கரமான புதன். ஆக மொத்தம் அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க, இந்த நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா பழகுவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா சேஞ்ச் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழகுனத்துக்கு உண்டானது ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஆக மொத்தம் எல்லாமே சேஞ்ச். அந்த புதன் வந்து வக்கரமானால் அப்படின்னாவே சேஞ்சு தான், ஒரு நிலைத்த தன்மை, ஒரு ஆசிலேஷன் தான். இப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த ஆசிலேஷன்லேயே இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா முடிவு வந்து தப்பான முடிவாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டியது வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து புதனை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து நேர்கதியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எல்லாம் இதாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தாவே கொஞ்சம் ஏஜ் கூட பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமாக தெரியாது. ஏஜ் அவங்களுக்கு அதிகமாக ஆயிருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் அவங்களுடைய தோற்றம் தெரியும். ஆனால் புதன் வக்கரமானவங்களோட இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் எல்லாமே ஒரு மாதிரி சோர்ந்த மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு மாதிரி ஏதோ ஒரு திங்கிங் பண்ண, ஏதோ ஒரு விஷயத்தில் அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆக மொத்தம் அந்த செழிப்பு இருக்காது, ஏதோ ஒரு திங்கிங்லேயே இருப்பாங்க.
அந்த திங்கிங் வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு யூஸ் ஆகாது. அப்படியே அந்த மாதிரி ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சில நம்மளுக்கு சாதகமற்ற நிலை இது வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வக்கரமான குரு இந்த மாதிரி. அதே மாதிரி அவங்கள வந்து ஒரு சர்க்கிள்குள்ளே, ஒரு வட்டத்துக்குள்ளே அவங்கள வந்து அடக்கணும், அவங்கள இருக்க வைக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்க மாட்டாங்க, இருக்க வைக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சர்க்கிள்னு வச்சிங்களேன், அந்த சர்க்கிள் அப்படின்னாவே அந்த சர்க்கிளில் இருக்கிற விஷயத்தை, அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற விஷயத்தை வந்து மேலோட்டமாக அப்படி தெரிஞ்சுக்கிட்டு சர்க்கிளுக்கு வெளியே, அந்த வட்டத்துக்கு வெளியே போய் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுகிறது. எல்லாமே எனக்கு தெரியும், தனக்கு தான் எல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகரே வந்து நம்புவார். நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா இது வந்து யாரை சொல்லியும் தப்பு கிடையாது, அவங்களோட கேரக்டர் அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மேலோட்டமாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நிறைய தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க வெளியே போய். ஆக மொத்தம் அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த விஷயத்தையும் அவங்கள்ட்ட பேசலாம், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்குவாங்க, எல்லாம் மேலோட்டமாக. நீங்கள் சாதாரண ஒரு சின்ன விஷயத்தை எந்த லைனாக கூட இருக்கட்டும், நீங்கள் ஆர்ட்ஸ் லைனாக இருக்கட்டும், சயின்ஸ் லைனாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் லைனாக இருக்கட்டும், இல்லை டெக்னிக்கல் லைனாக இருக்கட்டும், எந்த லைனில் நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னா கூட பேசுவாங்க. ஆனால் எல்லாமே மேலோட்டமாக பேசுவாங்க. ரிசர்ச் லைனில், ஆனால் இந்த ரிசர்ச் லைனில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த புதன் வக்ரம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா புதன் வக்ரம் வந்து நல்லா அவசரப்படுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த அவசரம் அவசரன்றப்ப அந்த கண்டுபிடிப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதன் வந்து நேர்கதியில் இருக்கவங்களும் ரொம்ப இதாக இருப்பாங்க. பட் அதை விட வக்ரகதியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், வக்ரகதியில் இருக்கிற புதன் வந்து நல்ல இடத்துல இருந்து ஒரு மாதிரி சுபத்துவமாக இருந்து இந்த மாதிரி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரிசர்ச் ஃபீல்டில் இருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து நிறைய அவசரப்படுவாங்க, நிறைய தப்பு வரும், நிறைய அவசரப்படுவாங்க, தப்பு வரும், நிறைய அவசரப்படுவாங்க, தப்பு வரும். இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து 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 ஒரு ஸ்டேஜில் வந்து கரெக்டாக ரிசர்ச்சில் முடிச்சிருவாங்க. என்ன கண்டுபிடிக்கணுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா தப்பு பண்ணி அவசரப்படுறது, தப்பு பண்ணுறது, இப்படியே மாற்றி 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 கரெக்டாக ஒரு ஸ்டேஜில் வந்து அனுபவத்தின் ரீதியாக ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். இது வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணுவாங்க. அதை தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த வாழ்க்கை துணையை வந்து தேர்ந்தெடுக்கணும். அந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க டக்குன்னு அவசரப்பட்டு சரி இந்த வாழ்க்கை துணையை வந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன், நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லை எனக்கு வேண்டாம், வேறு வாழ்க்கை துணையை நான் தேடுறேன், வேறு வாழ்க்கை துணையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதை பார்த்ததுக்கப்புறம் டக்குன்னு வந்து மனசு மாறி மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா இல்லை மொதல் பார்த்த வாழ்க்கை துணையே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துலேயே மாறுவாங்க. ஆக மொத்தம் வாழ்க்கை துணை விஷயத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அப்போ எந்த அளவுக்கு அங்கே குளறுபடி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுங்க. அங்கே எந்த அளவுக்கு அந்த ஆசிலேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எந்த ஒரு மனுஷனையும் அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெடுக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. எல்லா விஷயத்திலும் அவசரப்படுவாங்க, இந்த மாதிரி படுவாங்களோ இல்லையா, ஆனால் அடுத்தவங்களை வந்து கெடுக்கணும் அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. அவங்களோட எண்ணங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிமேதாவி, நம்ம தான் அதிமேதாவி அப்படின்ட்டு அவங்களோட எண்ணங்கள் வந்து இருக்கும். அதுக்கு வந்து காரணம் என்னது? வக்கரமான புதன். வக்கரமான புதன் அப்படின்னாவே இப்படியெல்லாம் அவங்க இருப்பாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா அடுத்தவங்களை கெடுக்க மாட்டாங்க. அதுதான், அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? அடுத்தவங்களை கெடுக்கல, இது கெடுக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னாவே அது ஒரு நல்ல விஷயம். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொறாமை இந்த மாதிரிலாம் கூட இருக்காது. அடுத்தவங்களை கெடுக்கலை அப்படின்னாவே அந்த இடத்துல பொறாமையே இல்லைன்ற மாதிரி தான் அர்த்தம். அதே மாதிரி படிப்பு விஷயத்தில் எந்த ஒரு படிப்பு ஏதாவது ஒரு கோர்ஸ் போய் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அவசரப்பட்டு முடிவு வந்து ரொம்ப ஆழமாக வந்து அனலைஸ் பண்ணாமல் திடீர்னு போய் ஸோ மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிட்டு சரி இந்த கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு டக்குன்னு போய் ஜாயின் பண்ணிட்டு கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா பிடிக்காமல் போயிடும். மறுபடியும் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வேறு கோர்ஸில் ஜாயின் பண்ணுவாங்க. அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து மறுபடியும் இப்படியே மாறி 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 போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த வக்கரமான புதனோட கேரக்டர் இது. அதே மாதிரி ஒரு ஜாப்பில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஒரு ஜாப்பில் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து பிடிக்காமல் போயிடும். உடனே இந்த வேலை வேணாம் அப்படின்னு சொல்லி வேறு வேலையை தேடுவாங்க. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஒரு மாதிரியாக இருந்துட்டு கடைசியில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை வேறு கம்பெனி பார்க்குறேன், இல்லை வேறு ஜாப் பார்ப்போம் அப்படின்ட்டு டக்குன்னு அப்படியே சேஞ்ச் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த அறிவு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு, அந்த அறிவை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாவே அப்போ எல்லாமே ஸ்பீடாக இருக்கும். இந்த யாருக்கு? வக்கரமான புதனுக்கு. அந்த மாதிரி அவசரப்படக்கூடாது.
அந்த மாதிரி அவசரப்படக்கூடாது. ஆக மொத்தம் இந்த வாழ்க்கை துணை விஷயத்தில், வேலை விஷயத்தில், அதே மாதிரி படிப்பு விஷயத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு தீர்க்கமான முடிவு, ஒரு நிலையான ஒரு தன்மையில் அவங்க இருக்க மாட்டாங்க. நிலையான முடிவு, ஒரு ஸ்டேபிளான முடிவு அப்படின்னாக்கா அவங்களுக்கு இருக்காது, எடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா துணிச்சல், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா துணிச்சல் வந்து அசட்டு துணிச்சல் வந்து பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி தைரியமும் பார்த்தீங்கன்னாக்கா அதீத தைரியமாக இருப்பாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறையா இவங்களுக்கு சாதகமற்ற தன்மையாக இருக்கும். சாதகமற்ற தன்மையாக இருந்து அங்கே பாதகமாக தான் நம்மளுக்கு இருக்கும். நம்மளுக்கு சாதகமற்ற தன்மையாக தான் இருக்கும், நம்மளுக்கு சாதகமாக இருக்காது. அதனால் பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து வக்கரமாக இருக்கவங்க என்னென்னலாம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணால் அவங்க ஓரளவுக்கு வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னா நிதானமாக இருக்கணும். புதன் வக்கரம் அடைந்தவர்கள் நிதானமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவசரப்படக்கூடாது. அவசரமே இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படியே தள்ளி போடுறது, போஸ்ட்போன் பண்ணுறது, எதையும் எந்த விஷயத்தையும் நல்லா ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து அப்புறமா வந்து நம்ம செயல்படணும். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், நம்ம உடம்பை நல்லா வச்சுக்கணும். ஏன்னா மனசும் உடம்பும், மனசு நல்லா இருந்தால் தான் உடம்பு நல்லாயிருக்கும், உடம்பு நல்லா இருந்தால் தான் மனசு நல்லாயிருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாக்க நம்ம ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டுட்டு யோகா பண்ணுறது, இல்லை தியானம் பண்ணுறது, இல்லை உடற்பயிற்சி பண்ணுறது, இல்லை வாக்கிங் போகிறது, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணிவிட்டு மனசை இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னாவே பிளட் சர்க்குலேஷன் பார்த்திங்கனாக்கா நல்லா ஸ்பீடாக இருக்கும். பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ரத்த ஓட்ட மண்டலம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா விதமாக வேலை செய்யும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே சுறுசுறுப்பாகவே இருப்போம். நல்ல ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க முடியும். எந்த ஒரு இதாக இருந்தாலும் மனசு தான், எல்லாமே மனசு சம்மந்தப்பட்ட விஷயந்தான்.
முடிவாக இருக்கட்டும், எந்த ஒரு இதாக இருந்தாலும் மனசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னாவே மற்றது எல்லாமே டோட்டலாக மாறிடும். அதனால் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னாவே உங்களுக்கு இப்போ நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா மனசு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ உடம்பும் நல்லாயிருக்கும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்போ நம்மளுக்கு சில பிரச்சனைகள்லாம் வர்றது இல்லை. அந்த அதாவது புதன் வக்ரம் அடைஞ்சால் இப்போ என்னென்னலாம் நான் சொன்னேனோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 60% பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு இல்லை என்னால் வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியாது, வாக்கிங் போக முடியாது, இந்த மாதிரி போனாக்கா மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கணும், உடம்பை ரிலாக்ஸாக வச்சுக்கணும், மூளை வந்து நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள், நீங்கள் கோயிலுக்கு ஆன்மீகத்து மேலே உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னாக்கா கோயிலுக்கு போங்க. மனசை வந்து நல்லா ஒரு விதமாக இது ஒருநிலைப்படுத்துங்க, மனசை நல்ல விதமாக வச்சுக்கோங்க. அங்கேயே உங்களுக்கு ஆன்மீகனாலே உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, உங்களுக்கு அங்கே எப்படி இருக்கணும் என்ன, அதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா மனசு நல்ல விதமாக இருக்கும், மனசு நல்லாயிருக்கும். இருந்தாலும் நம்ம ஆன்மீக சம்மந்தப்பட்டதில் இருந்தாலும் நம்ம யோகா, உடற்பயிற்சி, வாக்கிங் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா தியானம் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா மனசு நல்லா ஒருநிலைப்படுத்தி சூப்பராக வச்சுக்கிட்டிங்கன்னா மனசு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகிடும். ஸ்ட்ராங் ஆகிடுச்சு அப்படின்னாவே இந்த தப்பு தப்பான முடிவு, இந்த தப்பு தப்பான விஷயங்கள் இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா எதுவுமே நடக்காமல் போயிடும். அப்போ ஒரு 100%ல் வந்து ஒரு 40% தான் நம்மளுக்கு பிரச்சனை வருது, 60% பிரச்சனை இல்லை அப்படின்னாக்கா நம்ம சூப்பராக இருக்கான்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி நம்ம ஆகணும் அப்படின்னாக்கா இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிங்க. அதே மாதிரி அந்த புதன் சம்மந்தப்பட்ட இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து புதன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்களுக்கு வந்து வக்கரமாக இருக்கிறாரு, புதன் வக்கரமாக இருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க புதன் சம்மந்தப்பட்ட ராசிகளில் இருக்கிறது, அதாவது மிதுன ராசி, கன்னி ராசி, அதே மாதிரி மிதுன லக்னம், கன்னி லக்னம் இந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லை புதன் வந்து நல்ல விதமாக ஒரு இடத்துல இருந்து அங்கே வக்கரமாக இருக்கிறாரு அப்படின்னா இது இந்த மாதிரி தசாபுக்திலாம் எப்பப்பெல்லாம் நம்மளுக்கு வருது அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இப்போ நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி நேரத்தில் ஓரளவுக்கு அந்த நெகட்டிவான விஷயங்கள்லாம் வந்து நடக்காமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் என்னையை பொறுத்த வரைக்கும் புதன் வக்கரமானவங்க நிதானம், மெதுவாக எதையும் வந்து பண்ணுறது, அவசரம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடுறது, எதையும் ஆழமாக தெரிந்து கொண்டு அப்புறமா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, செயல்படுத்துறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் ஜெயிச்சிடலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் அப்படின்னாலே அறிவு சார்ந்த விஷயம். அப்போ அந்த அறிவு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் நிதானம் மட்டும் இருந்துச்சு, அவசரம் மட்டும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாவே எல்லா விஷயத்துலையும் நம்ம ஈஸியாக வந்து சாதித்து வெற்றி பெறலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி. அடுத்த வகுப்பில் என்னன்றது பார்ப்போம். ஓகே.